திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் நான்மறை சிறு தேவாரம் திருவாசகமும் உயிரை தரச் செய்த நால்வர்
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். இந்த திருநாவுக்கரசர் 4, 5, 6 3 திருமுறைகளை நம்மளுக்கு வழங்கியிருக்காரு.
திருமுறைகள். நாலாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை.
அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 5ஆம் திருமுறை. இவரை பற்றி ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு எல்லாம் ஞாபகப்படுத்தி வரலாறை சொல்லிக்கிட்டு வரேன்.
திருவாயூர்
ஒரு சமயம் இவர் திங்களூர் போகிறார். திங்களூர் போகும்போது அங்கே அந்த இறைவனை சேவிக்க போகும்போது வழியெல்லாம் திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் பள்ளிக்கூடம், மரத்துக்கூட பேர் திருநாவுக்கரசு,
மரம் மரம் அரச மரம்,
அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கிறார்.
மடம்,
இது யாருங்க? மடத்துலேயும் திருநாவுக்கரசர் மடம் அப்படியெல்லாம் இருக்குது.
அரசர் மடம்,
இது அந்த ஊர்க்காரங்களே, இது யாருங்க, யார் பேர்லங்க நடக்குது? இங்கே திருநாவுக்கரசர் அடியார் பேரில் நடக்குதுங்க. யாருங்க நடத்துகிறார்? அப்பூதி அடிகள்னு ஒருத்தர் இருக்காருங்க.
அந்தனர்
அவர் பேரில் இந்த மடத்தை நடத்துகிறாரு, இந்த பள்ளிக்கூடத்தையும் அவர் தான் நடத்துகிறாரு அப்படின்னோடனே அவரோட வீட்டை தேடிக்கிட்டு போகிறார். போன போது, ஐயா இங்கே யார் ஐயா இருக்கிறது அப்படின்னோடனே, சொல்லுங்க ஐயா, நாங்கள் தான் அப்பூதி அடிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, அந்த திருநாவுக்கரசுன்னு எல்லாம் பேர் வச்சுருக்கீங்களே, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
திருமுறை ஒன்றாம் திருக்கரசு
தெரியாதுங்க. அவர் எங்களுக்கு அடியார், எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவரை நான் பார்க்கணுன்ற விருப்பம் இருக்குது, ஆனால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி அவர் மேலே சிறந்த பக்தி வச்சுருக்கோம், எங்கள் குடும்பமே அவருக்கு தொண்டு செய்கிறோம் அப்படின்னுட்டு சொன்ன பிறகு, அப்படியா சொல்லிட்டு இவ்வளோ இது பண்ணுறீங்க அப்படின்னோடனே, வயசில் மூத்தவராக இருக்கிறீங்க, இந்த மாதிரி சொல்கிறீங்களே உங்களுக்கு தகுமா, நீங்கள் ஒரு சிவனடியாருன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக கோச்சிக்கிறார்.
அடிமை ஓம்
கோச்சிக்காதீங்க, அந்த நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமே காலில் விழறாங்க.
கால
விழுந்து கட்டி தழுவி, நீங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் திருவமுது செய்துட்டு தான் போகணும் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க.
சாப்பிட்டு
ரொம்ப வற்புறுத்தி கேட்ட உடனே சரி அப்படின்ட்டு ஒத்துக்கிறாரு. பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ண சொல்கிறாரு.
திருநாவுக்கரசு 1
பிள்ளைங்களோட பேர் என்னன்னு கேட்ட உடனே, பெரிய திருநாவுக்கரசு பையன் பேர், இளைய திருநாவுக்கரசு சின்ன பையன் பேர் அப்படின்னோடனே அவர் அப்படியே என்னடா இது, என்னை என்ன தெரிஞ்சு நீங்கள் இவ்வளோ என் மேலே அன்பு வச்சுருக்கீங்களே, உங்கள் அன்புக்கு நான் எப்படி கைமாறு பண்ணுவேன், என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுமாட்டு கூட திருநாவுக்கரசன் தாங்க வச்சுருக்கிறோம் பேர் அப்படின்வார்.
சிறிய மாடு
அப்போ சரின்னு இவங்க சாப்பிட சொல்லி வம்பு பண்ணோடனே நான் போய் குளத்துல போய் குளிச்சுட்டு வரேன், வந்து திருவமுது செய்கிறேன்னு சொல்லிட்டு போவார்.
நான் பாத பூஜை செய்கிறேன்.
அதுக்குள்ளே நாங்கள் சமைச்சு முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கடகடன்னு சமைக்கிறாங்க. சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது தலைவாழை இலை கொண்டுட்டு வா, ஒரு அடியாருக்கு போடலாம் சாப்பாடு அப்படின்ன உடனே குழந்த போய் இளைய திருநாவுக்கரசு போய் வாழை இலை வெட்டும்போது அங்கே இருந்த நாகம் தீண்டிடுது.
தோட்டத்தில் பின்னாடி
தீண்டிட்ட உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, தீண்டிடுதுன்னா என்ன, கடிச்சிடுது. கடிச்சிட்ட உடனே குழந்த விஷம் தலைக்கு ஏறி இறந்துடுது.
ஏழு
அம்மா நான் இது போல் ஆனது சொல்லாமல் அவருக்கு பரிமாறுங்கம்மா, இது மாதிரி என்னை பாம்பு கடிச்சிச்சுமான்னு குழந்த சொல்லிட்டு உயிர் விட்டுடுது. இந்த குழந்தைய எடுத்துன்னு போய் ஒரு அறையில் பூட்டி வச்சுட்டு இவங்க சாப்பாடு போடுறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்போ வராரு திருநாவுக்கரசர், குளத்துல குளிச்சுட்டு விபூதி பட்டெல்லாம் போட்டுன்னு வராரு. அப்போ சாப்பிட உட்கார சொல்கிறாங்க. எல்லாம் துக்கத்தெல்லாம் மறைச்சிக்கின்னு அழுது கிழுது முடிச்சுட்டு துக்கத்தை மறைச்சிக்கின்னு அவருடைய இவ்வளோ காலம் கழித்து வந்திருக்கிறாரு, நம்ம அடியாருக்கு நம்ம செய்ய வேண்டியதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்கார வைக்கிறாங்க. அப்போ பிள்ளைங்களை கூப்பிடுங்க, உங்களுக்கு 2 பிள்ளைங்க இருந்தாங்களே அவங்களெல்லாம் கூப்பிடுங்க அப்படின்ன உடனே அப்போ பெரியவனை மட்டும் கூப்பிட்டு இன்னொரு பையன் இருந்தானே அவனையும் கூப்பிடுங்க அப்படின்ன உடனே அவன் நம்மளுக்கு உதவ மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, குழந்தைய கூப்பிடுங்கன்னா கூப்பிட மாட்டீங்களே, கூப்பிடுங்க, இன்னொருத்தனையும் கூப்பிடுங்க, நான் கூப்பிட்டா தான் உட்காருவேன் சாப்பிடு அப்படின்றாரு. அப்போ ஓன்னு அழுகுறாங்க, இதை மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து எனக்கு அதை மறைச்சிட்டு எனக்கு உணவு பரிமாற அவ்வளோ ஒரு இதுவா என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே அந்த புள்ள காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு. குழந்த நீளம் பூத்து கிடக்குது. அந்த குழந்தைய தூக்கின்னு ஓடுறாரு. திங்களூர் கோயில் ஈஸ்வரனாண்ட போய் போட்டுட்டு சன்னதியில் போட்டு இந்த குழந்தை மேலே இருக்கிற விஷத்தை எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1 குளம் 2 குளம்னு சொல்லிட்டு பாடுறாரு.
பதியம் பார்க்குறேன்.
பாடின உடனே அந்த கடித்த நாகமே அந்த விஷத்தெல்லாம் எடுத்துறதா சொல்கிறாங்க. அந்த ஊரில் இன்றைக்கும் பாம்பு யாரையும் கடிக்காது, கடித்தது கிடையாது. அது மாதிரி கடித்து செத்ததாகவும் நிகழ்வு கிடையாது. நிறைய நான் அந்த ஊருக்கு போயிருக்கேன். அங்கே பார்த்தா நிறைய பாம்பு புத்து தான் இருக்குது. ஆனால் யாரையும் இது வரைக்கும் பாம்பு தீண்டினதாக கிடையாதான். அந்த மடமெல்லாம் அழிஞ்சு போயிடுத்து. அங்கே ஒரு கொம்பு நட்டு திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல் இருந்த இடம், திருநாவுக்கரசர் மடம் இருந்த இடம் அப்படின்னு சொல்லி எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். அந்த மாதிரி அவருடைய அடியார் பெருமையை அப்படி போற்றி அடியாரையே பார்க்காமையே இந்த நாள்லன்னா மீடியாவில் எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அந்த நாளில் எந்த பச்சை வாய் வழி செய்தி, காது வழி செய்தி தான். வாயால் சொல்கிறத ஊரெல்லாம் காதால் நம்ம சொல்லிக்கிட்டே வர்றது எல்லார் காதுலையும் கேட்டு போய் சேருது. அந்த மாதிரி கேட்டே அவ்வளோ புகழ் பெற்றவர் நம்ம திருநாவுக்கரசர். அப்பூதி அடிகள் அவர் மேலே உயிரையே வச்சுருந்தார். அவ்வளோ ஒரு தொண்டு செய்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் குழந்தைய நல்லபடியாக ஆக்கி எடுத்துன்னு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருந்து திருவமுது செய்துட்டு வந்தார். எவ்வளோ ஒரு இறைவனுடைய திருவிளையாடல் பார்த்திங்களா? திருநாவுக்கரசருடைய பெருமையை நிலநாட்டுறதுக்கு இந்த ஒரு விளையாட்டு. இல்லைன்னா அது எல்லாம் இருக்கும்போது அவர் வந்து பாம்பு வந்து கடிக்குமா? இவருடைய பெருமையை என்னை பற்றி இவ்வளோ அவர் மட்டமாக அவர் சொல்லிக்கினார். நான் என்ன ஒரு இதுன்னு என் பேரில் இவ்வளவும் நடத்தியிருக்கிறியப்பா, உனக்கு நான் எப்படி கைமாறு செய்வேன் அப்படின்னாரு. ஆனால் சிவபெருமான், நீ என்ன அவ்வளோ லேசாக நினச்சிட்ட, உன்னை எப்போதும் என் பக்கத்தில் வச்சுன்னுக்கிற, நீ ஏன்பா இப்படி இலக்காரமாக சொல்கிற அப்படின்ட்டு இந்த நிகழ்வை நடத்தி சிவபெருமானுடைய திருவருள் இவருக்கு பரிபூர்ணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அடியாருடைய பெருமையை நிலைநாட்டினார். இப்போ இருக்கிற அடியார்கள்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அடியார்கள்னுட்டு ருத்ராட்சம் பூண்டுட்டா போகாது, தன்மை இருக்கணும். அடியார்கள்ன்ற அகந்தை இருக்கக்கூடாது. ஒரு நாளும் நமக்கு அகந்தைன்றதே இருக்கக்கூடாது. அப்படி ஒரு தன்மை இருக்கணும். அப்படி ஒரு மனம் எல்லாத்தையும் சகிப்புத்தன்மையோட போக்கணும்.
சகிப்புத்தன்மை
கோபம்ன்றது அவ்வளோ நாலு பேர் எதிரில் மற்றவங்களை இழிவாக நினைக்கிறது, அது மாதிரிலாம் வரக்கூடாது.
வராமல் வராமல் வச்சுட்டு
பொறாமை குணம் இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இதெல்லாம் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக வந்து நிற்கும்.
அடியார் ருத்ராட்சம்.
ஏன்னா நம்ம அந்த சக்கராலாம் ஆக்டிவிட்டீஸ் ஆகும்போது சில எண்ணங்கள், தீய எண்ணங்கள்லாம் எழதான் செய்யும். அதையெல்லாம் சிவநாமத்தை சொல்லி அதையெல்லாம் போக்கிக்கணுமே தவிர அதை துவேஷப்படுத்தக்கூடாது, மற்றவங்களை இலக்காரமாக பேசக்கூடாது. அடியார்கள்ன்றது என்ன? சிவனுடைய அடியார்கள்னா என்ன சும்மாவா? எவ்வளோ ஒரு பேர். அப்படி இருக்கிறவங்க எவ்வளோ ஒரு தன்னடக்கமாகவும் தன்மையாகவும் இருக்கணும். அதை திருநாவுக்கரசர் அவ்வளோ அருமையாக அதை படத்தில், திருவருட்செல்வர் படத்தில் சிவாஜி கணேசன் அவ்வளோ அருமையாக நேரடியாக நம்ம திருநாவுக்கரசரே பார்க்குற மாதிரி நடிச்சிருப்பார். அவ்வளோ ஒரு அடக்கமும். அவங்கெல்லாம் என்ன வச்சுருந்தாங்க? ஏன்னா பெருமை பண்ணிக்கிட்டாங்களா? ஒன்றும் கிடையாது. மேலே ஒரு துண்டு, இடுப்பில் ஒரு துண்டு, அந்த தோசை கரண்டி, அவ்வளோதான் அவர் வச்சுருந்தது. அவர் கடைசியாக இறைவனுடைய திருவருளை பெறும்போது நாலு பேர் ஏதாவது சொல்லுவாங்க, நாளைக்கு இவருக்கு எல்லா சுகபோகமும் கொடுத்துருந்தாலும் இந்த மாதிரி அடியாராக இருந்திருப்பாரா அப்படின்னு சொல்லுவாங்க, உனக்கு நான் கொடுக்காம விட்டுட்டா எப்படின்னு சொல்லிட்டு இவர் தொண்டு செய்துன்னு இருக்கும்போது மேனகை ஊர்வசி எல்லாரையும் விட்டு ஆட வச்சாராம்.
எல்லாம் வருவாங்க.
அது கண் எடுத்து கூட பார்க்கலையாம், சூ போ அப்படின்ட்டாரு. அப்புறம் பெருக்கிற இடத்தெல்லாம் வைரமும் முத்தும் மாணிக்கமும் கொட்டி கிடக்குதான். தொடப்பத்தில் அவர் பெருக்கும்போது அதெல்லாம் கிடக்குதான். பெருக்கி வாரி தூக்கி குளத்துல கொட்டினாராம். இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இறைவனுடைய திருவருள் தான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி கடைசி காலத்தில் சிவபெருமான் திருவடியை போய் சேர்ந்தார். அந்த மாதிரி நாம் ஒரு எண்ணம் எடுத்துட்டோம்னா அது மேலே தான் ஈடுபாடு இருக்கணுமே தவிர வீணான மன உளைச்சலுக்கெல்லாம் நம்ம ஆளாகக்கூடாது. அந்த மன உளைச்சல்கள்னால நாம் அடுத்தவங்க மேலே சீறி பாயக்கூடாது. நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தா கூட அந்த பொறுப்பை பொறுமையும் தன்னடக்கத்தோடையும் செய்யணும். அந்த பொறுப்பு இருக்கிறதே எடுத்துக்கின்னு அதர்மத்தை கையாளக்கூடாது, அதிகாரம் பண்ணக்கூடாது.
பெரிய
யாரையும் எங்கள் அப்பன் ஆட விட்டு பார்ப்பான், கட்சியில் இருந்த இடம் தெரியாமல் பண்ணிடுவான். ஆகையினால் யாருமே எல்லாருக்கும், எனக்கும் தான் அந்த அறிவுரை, ஊருக்கெல்லாம் இல்லை, எல்லாருக்குமே தான். பார்ப்பார், பீஸ் பிடுங்கிடுவார். ஆகையினால் நாம் சிவபெருமான் மேலே அன்பு எனும் பக்தியை தான் காட்டணும். நம்மளுடைய ஆணவத்தெல்லாம் அவர்கிட்ட காட்டக்கூடாது. இப்போ வாங்க, திருவாய்மூர் தலத்தில் பண் திருக்குறுந்தொகை பதிக எண் 50 பதிகத்தை பார்க்கலாம். 5ஆம் திருமுறை என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம் இந்த பதிகத்தில். இன்னைக்கு திருநாவுக்கரசரை பற்றி அப்பூதி அடிகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு, எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார் அங்கே வா என்று போனார் அது என் கொலோ. மண்ணு மாமறை காட்டு மணாளனார் உண்ணி உண்ணி உறங்குகின்றேனுக்கு தன்னை வாய்மூர் தலைவன் ஆமா சொல்லி என்னை வா என்று போனார் அது என் கொலோ.
எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார் அங்கே வா என்று போனார் அது என் கொலோ. மண்ணு மாமரை காட்டு மணாளனார் உண்ணி உண்ணி உறங்குகின்றேனுக்கு தன்னை வாய்மூர் தலைவன் நாமா சொல்லி என்னை வா என்று போனார் அது என் கொலோ. தஞ்சே கண்டேன் தரிக்கிலாதாரென்றேன் அஞ்சேல் உன்னை அழைக்க வந்தேன் என்றார். உஞ்சேன் என்று உகந்தே எழுந்து ஓட்டந்தேன் வஞ்சே வல்லரே வாய்மூரடிகளே. கழிய கண்டிலேன் கண்ணெதிரே கண்டேன் ஒழிய போந்திலேன் ஒக்கவே ஓட்டந்தேன். வழியில் கண்டிலேன் வாய்மூரடிகள் தம் சுழியில் பட்டு சுழல்கின்றது என் கொலோ. ஒல்லியார் இவரன்றி மற்று இல்லை என்று உள்கி உள்கி உகந்து இருந்தேனுக்கு தெல்லியார் இவர் போல திருவாய்மூர் கல்லியார் அவர் போல கரத்தே. யாதே செய்தும் யாம் ஆளோம் நீ கண்ணில் ஆதேயேயும் அளவில் பெருமையான் மாதேவாகிய வாய்மூர் மருவினார் போதே என்றும் புகுந்ததும் பொய்கொலோ. பாடி பெற்ற பரிசில் பழங்காசு வாடி வாட்டம் தவிப்பார் அவரை போல் தேடிக்கொண்டு திருவாய்மூர்க்கே என ஓடி போந்து இங்கு ஒளித்தவாறு என் கொலோ.
திறக்க பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பித்தார் உன்னின்றார் மறைக்க வல்லரோ தம்மை திருவாய்மூர் பிறைக்குள் செஞ்சடையார் இவர் பித்தரே. தனக்கு ஏறாமை தவிர்க்க என்று வேண்டினும் நினைத்தேன் பொய்க்கு அருள் செய்திடும் நின்மலன் எனக்கே வந்து எதிர்வாய்மூருக்கே எனாம் புனர்கே பொன் கோயில் புக்கதும் பொய்கொலோ. தீண்டற்கு அரிய திருவடி ஒன்றினால் மீண்டற்கும் மிதித்தார் அரக்கன் தனை வேண்டிக் கொண்டேன் திருவாய்மூர் விளக்கினை தூண்டிக் கொள்வன் நான் என்றலும் தோன்றுமே. வேண்டிக் கொண்டேன் திருவாய்மூர் விளக்கினை தூண்டிக் கொள்வன் நான் என்றலும் தோன்றுமே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? சுவாமி வாய்மூர்நாதர் அம்பாள் பாலின் நன்மொழியாள். பாலே வெண்மையானது, அதை விட நன்மொழியாள், அவ்வளோ அருமையான அம்பாள் பேர். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு பாருங்க. எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வந்து அடையாளம் அருளினார். தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார் அங்கே வா என்று போனார் அது என்களோ. என்ன எங்கே இருந்தேன்னு தேடி வந்து என்னை ஆண்டு கொண்டார். மண்ணுமா மறைக்காட்டு மணாளர் உண்ணி உண்ணி உறங்குகின்றேனுக்கு, துண்ணு துண்ணுட்டு தூங்குற எனக்கு தன்னை வாய்மூர் தலைவன் ஆமா சொல்லி என்னை வா என்று போனார் அது என்கொலோ. இதெல்லாம் நான் என்னன்னு சொல்கிறது அப்படின்றாரு. தஞ்சே கண்டேன் தரிக்கிலாது ஆர் என்றேன் அஞ்சேல் உன்னை அழைக்க வந்தேன் என்றார். என்னால் இனிமே வாழ முடியாதுன்னு சொல்கிறேன், உன்னை கூப்பிட்றதுக்கு தான்ப்பா வந்தேன். உஞ்சேன் என்று உகந்தே எழுந்து ஓட்டந்தேன் ஓடியாந்தேன் வஞ்ச வல்லரே வாய்மூர் அடிகளே.
கழிய கண்டிலேன் கண்ணெதிரே கண்டேன் ஒழிய போந்திலேன் ஒக்கவே ஓட்டந்தேன் வழியில் கண்டிலேன் வாய்மூர் அடிகள் தம் சுழியில் பட்டு சுழல்கின்றது என்கொலோ. இவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. ஒவ்வொன்றும் அப்படி புதையல் இருக்குதுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு எப்படிம்மா தெரியும்? படித்தா தானே தெரியும். இதுக்குள்ளே இவ்வளோ இருக்குது பாருங்க. ஏன் ஒரு பாடை விட்டு ஒரு பாட்டை சொல்ல முடியாது. எல்லா பாட்டுலேயும் அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு. யாதே செய்தும் யாம் அலோம் நீ என்னில் ஆதே ஏயும் அளவில் பெருமையான் மாதேவ ஆகிய வாய்மூர் மருவினார் போதே என்றும் புகுந்ததும் பொய்களோ. பாடி பெற்ற பரிசில் பழங்காசு வாடி வாட்டம் தவிப்பார் அவரைப் போல் தேடிக்கொண்டு திருவாய்மூர்க்கே என ஓடி போந்து இங்கு ஒளிந்தவாறு என்கொலோ. பாடி பரிசு வாங்கினார் இல்லையா திருவீழிமிழலையில், அதை சொல்கிறாரு. திறக்க பாடிய எண்ணினும் செந்தமிழ் உரைப்பு பாடி அடைப்பித்தார் உன் நின்றார். இவர் திறக்க பாடினார், அவர் மூட பாடினார். இவர் திறக்கிறதுக்கு 10 பாட்டை பாடினார், அவர் மூடுறதுக்கு ஒரே பாட்டை பாடிட்டார். அதை மறைக்க வல்லரோ தம்மை திருவாய்மூர் பிறைக்கொள் செஞ்சடையார் இவர் பித்தரோ. எவ்வளோ அருமையான வரிகள் பாருங்க, அப்படி கொட்டி வச்சுக்குதுங்க. அவரே சொல்கிறாரு செந்தமிழ்னு. எவ்வளோ ஒரு அமுதம். தனக்கு ஏறாமை தவிர்க்க என்று வேண்டினும் நினைத்தேன் பொய்க்கு அருள் செய்திடும் நின்மலன் எனக்கே வந்து எதிர் வாய்மூர்க்கே எனா புனக்கே பொன்கோயில் புக்கதும் பொய்களோ. தீண்டற்கு அரிய திருவடி ஒன்றினால் மீண்டற்கு மிதித்தார் அரக்கந்தனை வேண்டிக் கொண்டேன் திருவாய்மூர் விளக்கினை தூண்டிக் கொள்வான் நான் என்றலும் தோன்றுமே. அந்த ராவண கைலாய மலையை தூக்கினார் இல்லையா, அதை மீண்டற்கு மிதித்தார். அந்த அந்த கைலாய மலையை மீட்டு எடுக்கிறதுக்காக, இல்லைன்னா தூக்கின்னு போயிடுவானே, ஒரே மிதி மிச்சார், கட்டை விரல தான் வச்சு ஊன்னார், அழிஞ்சிடுச்சு. அந்த மாதிரி வேண்டிக் கொண்டேன் விளக்கினை திருவடியை விளக்கை வச்சு வேண்டுறாராம். அந்த விளக்கு ஏற்றி தூண்டிக் கொள்வன் நான் என்றாலுமே அப்படின்னு சொல்லி நம்ம திருநாவுக்கரசர் அருமையான பதிகத்தை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, பணிங்க, சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. நீங்கள் கும்பல்லன்னா கூட இந்த பாட்டை பாடினாவே அவர் அங்கே வந்து உக்காந்துக்குவார். சொல்லியே வச்சுருக்கேன், தேவாரம் பாடினீங்கன்னா நம்மளுக்கு தேவையான தேவாரத்தினால நம்மளுக்கு பலம் கிடைக்கும், வீட்டுக்கு தேவையான பொன்பொருள் சேர்க்கை கிடைக்கும், நம்மளுடைய தரித்திர நிலை ஓடி போகும். இதெல்லாம் தேவாரத்து மூலம் அடையலாம். திருவாசகத்தை பாடனா என் பெருமானையே அடையலாம். இது அன்பினால் வயப்படும் மலையே ஆம். அன்பை மட்டுமே காட்டணும், ஆணவத்தை காமிச்சாக்கா. ஆகையினால நம்ம அன்புக்கே அடிமையாக இருக்கணும். அதுதான் சிவம். சிவம்னாவே அன்பு தான். அன்பு தான் அங்கே நிலையானது. அன்பு தான் இன்ப ஊற்று. அன்பு ஒன்று இல்லைன்னா அங்கே ஒன்றுமே கிடையாது. அன்பில்லாத இடத்துல அவர் இருக்க மாட்டார். அன்பு தான் அவருக்கு பிரதானம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.